அவ்வளோதான்.
மீனை வந்து இறக்க வேண்டியதான். பாருங்க சட்டியை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு.
மீன் சூப்பராக அருமையாக இருக்கு.
அந்த மூணு மீனில் உனக்கு எந்த மீன் டே சாப்பிட்டுட்டு டேஸ்ட் அதிகமாக இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். வணக்கம், Wind Fisherman. நைட்டு நேரம் கடற்கரை ஓரத்தில் campfire செட் பண்ணி கட்டா கருவாடியும் இவன் பார்த்தீங்கன்னா மீன் அவியலையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். கடற்கரை ஓரத்தில் நைட்டு நேரம். நம்மள
ஹரிஸ் ரைட் ரைட்டு.
சுள்ளி இல்லை, சுள்ளி இல்லாமல் போயிட்டேன்.
ஆசு பின்னாடி போ ஆசு. இதுல பாரு, சும்மா மொத்தம் பிடிச்ச விட வரேன்.
கையில குத்தி விடல. நைட்லாம் பாம்பு இருந்தால் பாம்பு பிடிச்சிருச்சுன்னா அது வேற எடுத்துதா.
ஆ இல்ல இல்ல
இப்போ நம்ம சட்டியில் என்ன என்ன மீன் அவி அவிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன மீன் மாப்பிள்ள?
பண்ணா மீன், பண்ணா மீன்.
பண்ணா, வாவல், பாறை, இல்லை முட்டிக்கத்தா.
பண்ணா பண்ணா வாவலு, முள்ளிக்கத்தாழை, இந்த மாதிரிக்கு மீன்களை வந்து விதவிதமாக அவிஞ்சிக்கிட்டு இருக்குங்க.
ஏய் உடம்புல இருக்கான்னு பாருடா. இல்ல இல்ல பாருடாண்டா,
வாவல்னா என்ன வாவல்னு பார்த்தீங்கன்னா கருப்பு வாவல். வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அடிச்சுன்னா ஒரு புண்டைக்கு ஆகாது.
நம்ம சேனலுக்குள்ளே யாராச்சும் புதுசாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி பார்த்தீங்கன்னா Wind Fisherman தான். மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் கூட இந்த மாதிரிக்கு ஒரு campfire போட்டு கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்காண்டி சாப்பிட்லாங்க.
கண்டிப்பாக
எங்கள் கூட வந்து ஒரு நாள் இப்படி இந்த மாதிரி கடற்கரை ஓரத்தில் campfire போடணுன்னு ஆசை இருந்துச்சுன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
கரெக்டு.
நீங்கள் ஃபஸ்ட்டே சொன்னீங்கன்னாக்கே நாங்கள் மீன் எடுத்து வச்சுருவோம் எங்கள் போட்டிலேருந்து.
தீ வைங்கப்பா, நல்லா இருக்கு.
மாப்பிள்ளை போட்டில் வந்தது தான், ஆகாஷ் போட்டில் வந்த கட்டா மீனை வந்து சுட்டுக்கிட்டு இருக்கோம். மாப்பிள்ளை ஆகாஷ் வந்து இந்த கட்டா மீன் சுடுறதை பார்க்குறதுக்கு எவ்வளோ ஆடியன்ஸ் சுற்றி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். நம்ம சரத்துமே வந்திருக்காப்புல. சரத்து இந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்கு சொல்லுல?
நல்லா இருக்கு.
ஆ
இப்போ பேச்சோட ஜனம் காணுமா மனசுலேருந்து எடுக்க முடியல.
ஆ மனசளவில் சொல்லணும். என்ன மாப்பிள்ள சொல்கிற?
ஆ போச்சு போடா.
கறிட்டா
நேத்தா
அது கட்டா எரியுதுங்க.
ஓட்டி ஓட்டி அந்த
தீ பற்றி கட்டா எரிய ஆரம்பிச்சிருச்சு.
ஏய் கட்ட
கட்டாவை பாருங்க, கருகி போச்சு அப்படியே.
எத்தனை கட்டா கொண்டு போற?
ரெண்டு கொண்டு போகிற அந்த ஒன்று நீங்கள் அப்படியே சிண்டடி வீடியோ போடுங்க. அதை எடுத்து
எத்தனை இருக்கு? நாலு நிறைய இருக்குடா.
கட்டாவை பாருங்க எப்படி கருகி போயிருக்குன்னு.
நாலு கட்டா. எத்தனை கட்டா இருக்கு?
ஆறு கிடக்கு.
ஆறு
ஆறு கட்டா.
ஆமா, இப்ப ரெண்டு எடுத்துட்டு போ நீ.
கட்டா கிடக்காங்க கரெக்டா.
இப்போ மூணு எடுத்து போடு. மூணு நாலு நாலு இருக்கு.
ஏ ரெண்டு இருடா, இவன்
நீ நவுடு, நான் எடுத்து போடுறேன்னு சொல்றோம்ல, நீ ஏன் தெத்து பிடிக்க?
மூணு பேர் இருக்காங்க அங்கே. எங்கள் அத்தை சித்தி அக்கா கொஞ்சம் கிட்ட போடு.
மண்ணுக்கு இதுக்குள்ள எடுத்து போட்டுருவோம்ல. இந்த மூணு எடுத்துட்டு போ.
ஆறு இருக்குல்ல உண்மையிலேயே.
பார்த்து கையில் சுட்டுற போகுது.
ஆமாடா, அந்த மூணு எடுத்துட்டு
மீன்
இது பரட்டி போடு, அது
போடா.
கம்மியாக இருக்க மாதிரி தெரியுது.
வேவலை போல.
எது இருக்குடா மூணு இதுல.
கரெக்டாக பார்த்துக்கோ. அது வேற எடுத்து. அப்போ ஆறுனா சரி, ரைட்டு தான். எனக்கு ஒன்றும் கிடையாது.
போ இப்ப.
மீன் கம்மியாக இருந்தா உங்களுக்கு அதான் பார்க்க. அதை எடுத்து போட்டு இன்னும் ஒன்று மட்டும் எடுத்து போடு
இந்த மாதிரி நீங்களும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து இந்த மாதிரி நைட்டு நேரம் எப்படி மீனை வந்து சுட்டு சாப்பிட்ருக்கீங்களான்னு மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த இது எடுத்து போடல.
மாப்பிள்ள.
அப்புறம் மணலாயிட்டு மாப்பிள்ளைங்க பாரு, மணலாக இருக்குது பாரு.
போடு.
அது வந்து எடுத்துருவாங்க. அதேதான்
எடுத்துடலாம், அழகாக எடுத்துக்கிட்டு இருக்க மாதிரியே எடுத்திருந்தா கூட மணலாக இருக்காது.
அந்த அந்த வாழ்
தூக்கி தூர போட்டோம்ல அதில் ரைட்டு.
இந்த அண்ணா நல்லா கிளியராக எடுக்காப்புல. ஏதோ கை எந்த அளவுக்கு சுடுது பாருங்க, தீக்குள்ளே கையை ஓட்டுறாருங்க மனுஷன்.
எல்லாருமே மீன் சர்வி.
அந்த இது
அப்புறம் அதில் ஒரு கட்டா கிடக்கு பாரு, அதில் ஒரு கட்டா கிடக்கு பாரு. அவ்வளோதான்.
ஏய் அப்படியே எடுத்து மொத்தமாக வச்சுட்டு கழிச்சு நீங்கள் எடுத்துக்கோண்ணே.
சரி மாப்பிள்ள, சரி சரி. இன்னும் ஒரு கட்டா கிடக்கு. அப்புறம் ஸ்பாட்லேயே அவியல போட ஆரம்பிச்சிருக்கீங்களா? லேட் ஆகுமா?
ஆமாம், அவையில அந்த அவ்வளோ முடிஞ்சுச்சு, வேலை முடிஞ்சு.
முடிஞ்சிருச்சா? வேலை முடிஞ்சிருச்சா? இப்போ கட்டா வந்து நம்மளுக்கு வந்துருச்சு. அப்புறம் அடுத்து என்ன மாப்பிள்ள பண்ண போகிறோம்?
அடுத்து வந்து மீன் அவிக்கிற வேண்டியதான்.
மீனை வந்து அவியல் போட போகிறாங்க இப்போ வந்து.
அவியல் இந்த கல்லே அப்படியே வச்சிடணும் சட்டியை.
அப்புறம் என்ன மீன் மாப்பிள்ள இது?
இது கட்டா.
அவியல் என்ன மீன் அவியலுக்கு?
அவியலுக்கு என்னமே எனக்கே தெரியல.
பண்ணா
பண்ணா
இந்த கால்.
இப்போ பார்த்தீங்கன்னா அவியலுக்கு இந்த பண்ணா மீனை தாங்க அவிக்க போகிறோம்.
சட்டி அந்த இருக்கு, அதில் கொஞ்சம் மீன் இருக்கு.
அடியா?
ஆமாம், அதை அப்படி இப்படி காட்டு, அப்படியே தூக்கிட்டு வா சரத்து.
ஐயோ எடுத்துட்டு தீட்டு தீட்டு தீட்டு.
அதில்
இப்போ சரத்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளக்க நிறைய மீன் கிடக்கு, பண்ணா மீன் கிடக்கு, வாவல் மீன் கிடக்கு, எல்லா மீனுமே கலந்து கிடக்கு.
பெரிய மீன் போதான், சின்ன மீன் எடுத்து.
இந்த சட்டியில தான் வச்சு அவிக்க போகிறோம். கொண்டு போ சரத்தை, அப்படியே கொண்டு போ, பார்த்து கவனமாக போ, முள்ளா கிடக்கு.
ம்,
அவ்வளோதான் தீட்டு.
கொண்டு போய் கூட்டில் கொண்டு
அந்த மீனை கழுவவே இல்லை.
இந்த தட்டில் தண்ணி கீழே வைக்க, அடுப்பில் வைக்க.
விரவை பருவர
சரத்து பார்த்தீங்க அப்படின்னா campfire செட் பண்ணுறதுக்காக இப்போ வந்து மட்டையை கொண்டு போய்கிட்டு இருக்கான். இப்போ வந்து அவியலுக்காக இந்த மீன் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஆல்ரெடி campfire செட் பண்ணி மீனை வந்து சுட்டு எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா பண்ணா மீனை தாங்க கழுவிக்கிட்டு இருக்கோம். செதில் சுரண்ட போறியா எப்படி ப்ரோ? இதை செதிலாம் சுரண்ட மாட்டியா? செதில்லாம் சுரண்ட மாட்டாராங்க நம்ம ப்ரோ வந்து.
அப்படியே அவிக்கிறது தான்.
அப் அப்படியே அவிக்கிறதா மஞ்சள் பொடியை போட்டு.
மஞ்சள் பொடி போட்டு கடை தண்ணியை ஊற்றி அப்படியே அவிக்கிறது தான்.
இது பூராமே பார்த்தீங்கன்னா கடல் தண்ணி தான். நம்ம வந்து கடல் ஏரியாவில் தான் இருக்கும், கடற்கரை பக்கத்துலேயே தான் இருக்கும். கரெக்டாக டைம் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு வந்து ஒரு ஒன்றரை இருக்குங்க.
கோப்பை தண்ணி கீழே ஊற்றி கொண்டு வரல, கீழே ஊற்றிட்டியா? தண்ணி கப்பு கப்பி அமுக்கு உள்ள வச்சு அமுக்கணும்.
பார்த்தீங்கன்னா அடுப்பு அடுத்து எரிய வச்சுட்டாங்க. இப்போ பாருங்கள், அந்த சின்ன சட்டியில் எவ்வளோ மீனை வச்சு அமுக்குறோன்னு பாருங்கள்.
ம் ம் காணு காணு விடு.
மாப்பிள்ளையா எப்போ வந்தீங்க?
அப்பல அப்பவுமே வந்தாச்சு மாப்பிள்ள.
நாங்கள் ஆளை பார்க்கவே இல்லை.
நீங்கள் நீங்கள் மீனை சுட முச்சிலே வந்தாச்சு.
அங்கிட்டு வா,
பார்த்தீங்கன்னா அடுத்து அவியலை போட்டாச்சு. மூடி போட்டு தட்டை போட்டு மூடிட்டோம். நல்லா சட்டி கொதிச்சதுக்கப்புறம் எடுத்துட வேண்டியதான்.
அங்கிட்டு தான்.
கொஞ்சம் மஞ்சள் பொடி மட்டும் போடணும். மஞ்சள் பொடி கொண்டு வந்தியா மாப்பிள்ள?
அப்புறம் மஞ்சள் இல்லை மாப்பிள்ள.
அப்படி எடுத்து அவிக்கிறது தானா?
ஆமாம், அப்படியே அவிக்கணும். கடை தண்ணி தானே உப்புக்கு, அது ஒன்றும் தெரியாது.
கடை தண்ணி தானே என்ன? அவ்வளோதான்.
மஞ்சள் மட்டும் இல்லை, மஞ்சள் மட்டும் நாளைக்கு கொண்டு வந்து போட்டுற வேண்டியதான்.
மஞ்சள் நாளைக்கு கொண்டு வந்து போட போறியா? இப்போ அவிக்கிறதுக்கு நாளைக்கே போட போகிற?
இல்லை நாளை மீன் எடுப்போம்ல, அதில் கொண்டு வந்துட வேண்டியதான்.
ஆமாம். அப்புறம் நாளைக்கு ஒரு campfire வீடியோ ஒன்று இருக்குது. நம்ம சேனல் விண்டு ஃபிஷர்மேனை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆமாம், நாளைக்கு இருக்கு.
உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. அதே மாதிரி நீங்களும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு அவங்க கூட சேர்ந்து இந்த மாதிரிக்கெல்லாம் campfire போட்டு என்ன மாதிரி சாப்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறது எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. என்ன காண்டாக்ட் பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடி பார்த்தீங்கன்னா விண்டு ஃபிஷர்மேன் தான்.
campfire போட்டு சாப்பிடணும் ஆசை இருந்தால் எங்கூட வாங்க,
campfire போட்டு சாப்பிட்றதா இருந்ததுன்னா, இந்த கடற்கரையில் உட்காந்து சாப்பிட்றதா இருந்துச்சு அப்படின்னா எங்கள் கூட வாங்க ஒரு நாள், கண்டிப்பாக செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்குங்க.
உங்களுக்காண்டி பண்ணிடுவோம்.
அவ்வளோதான்.
அடுப்புக்கு வந்து இந்த உடம்புரத்துல இருந்து தான் சுள்ளியை உடச்சிக்கிட்டு இருக்கோம். இல்லை பார்த்து கவனமாக விட, பாம்பு கொத்திர போகுது பக்குன்னு. இந்த இடத்துல பாம்புலாம் நிறைய அலையுங்க.
அதான் உங்களுக்கு பயமாக இருக்குது.
சார பாம்புலாம் நிறைய பார்த்துருக்கோம் இந்த சைடு. சார பாம்பு வேறு நல்ல பாம்புலாம் அந்த சைடு நிறைய பார்த்துருக்கோம். அதனால தான் கொஞ்சம் பயமாக இருக்குங்க. இப்போ இந்த சுள்ளியை உடைக்கிறதுக்கு நியூ டெக்னிக் ஒன்று இப்போ பயன்படுத்த போகிறோம். இப்போ அடியை பாருங்க, அடியை பாருங்க எப்படி விழுதுன்னு பாருங்க.
இதுவரை யாருமே இதுவரை வெட்டிங்க. அந்த இதில் அடிச்சாடா
சுள்ளிலாம் ஆட்டோமேட்டிக்காக உடஞ்சி விழுதுங்க. இது ஒரு பயங்கரமான ஒரு யுக்திங்க இந்த மாதிரிலாம் அடித்து உடைக்கிறது.
அவ்வளோ எல்லாமே கீழே விழுந்துட்டு.
சுள்ளியை பாருங்க எவ்வளோ சுள்ளி கீழே செதறி போய் கிடக்குன்னு. இப்போ அப்படியே அவ்வளோத்தையும் அள்ளி அடி வைக்க வேண்டியதான்.
இருடா அடிச்சிடாடா, நான் கரெக்டு தான்.
மாப்பிள்ள ஆகாஷ் பார்த்தீங்கன்னா இப்போ உயிரை பணையம் வச்சு உள்ளக்க போய் சுள்ளியை பறக்கிக்கிட்டு இருக்கான்.
பாம்பு தான் வந்துடக்கூடாது நம்மளை பொறுத்த அளவுக்கு.
அப்போலாம் பாம்பு வந்துச்சுன்னா அதையும் அவிச்சிரும் சட்டியில் போட்டு.
நீங்கள் திம்பிங்கப்பா, நாங்கள் திம்பிங்க முடியுமா?
நானும் அங்கே தான் இப்போ கல்லுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா சுள்ளி இவ்வளோ சுள்ளி நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க உடச்சதில் வந்து. இப்போ அப்படியே அவ்வளோத்தையும் அள்ளி நம்ம அடுப்பில் போய் போட போகிறோம். நம்ம நெத்திலி கருவாடுமே சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லா சைஸான நெத்திலி. இங்கே வாங்க சைஸை நான் காட்டுறேன் பாருங்களேன். நல்லா வெள்ளை நெத்திலிங்க, மணல் ஒரு பிசுறு கூட இருக்காது. நம்ம வீட்டு மொட்டை மாடியில் காய போட்டதுனால அப்படியே மணல் இருந்தல் எதுவுமே இருக்க கரெக்டான இடம் இருக்கும் உங்களுக்கு வந்து. சீக்கிரமாக உங்களுடைய ஆர்டரை கொடுங்க. வீடியோவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா கால் பண்ணுங்க. உங்களுடைய லவ் சப்போர்ட்டை அந்த விண்டு ஃபிஷர்மேனை கொடுங்க.
இல்ல
என்ன பேசா
இப்போ உடச்சிட்டு வந்த சுள்ளி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அடுப்பில் வச்சாச்சுங்க.
அங்க போறேன்டாவே,
இப்போ வந்து ஊதி ஃபயரை ஏற்ற வேண்டியதான்.
புதுல
அங்க அனுப்பி விடுறதுக்கு வேலைக்கு.
அவ்வளோதாங்க.
குச்சி வரைக்கும் தங்கிட்டு தான் தீய எரியுது.
சரி அட
ஆமா,
அணைச்சிட்டான், எரிஞ்ச தீயை அணைச்சிட்டான்டா.
நீ லெவலில் தள்ளி போற.
பத்திட்டான். ஒரே அடியில் எப்படி பத்து எரியுதுன்னு பாருங்க. கொழுந்து விட்டு பிடிச்சிட்டு தீ.
நம்ம பக்கம் எரியுதா? எரியணும்ல, எரிய வைக்கணும்.
அவ்வளோதான்.
அப்படி சும்மா கை
டைம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. இப்போ சரத்து வீட்டிலேருந்து ஃபோன் அடிச்சிட்டாங்க நம்மளுக்கு. என்னப்பா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதோட நம்ம மாப்பிள்ளை கூட தான் campfire போட்டு இந்த மீனை சுட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். சுட்டுக்கிட்டோம் ஒரு மீனை, அதுக்கப்புறம் இப்போ அவிச்சிக்கிட்டு இருக்கோம்னு சொன்னோம். அதோட சரிப்பா அப்படின்னு சொல்லி ஒன்றும் சொல்லலை. இப்போ அப்படியே சரத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நைட்டு நம்ம வீட்டில் தாங்க வந்து படுத்து தூங்குவோம். ஏன்னா டைம் ஆயிடுச்சு பார்த்தீங்களா, அப்படியே நம்ம வீட்டுக்கே கூப்பிட்டு போயிட வேண்டியது அன்றைக்கி. அடுப்பு நல்லா கலகலன்னு கொதிக்கி நம்மளுக்கு சட்டி வந்து கலகலன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா மீன் வெந்துக்கிட்டு இருக்கு போலங்க.
இதை எடுத்துட்டோன்னே அப்படியே
அவ்வளோதான். இப்போ வந்து மீனை வந்து இறக்க வேண்டியதான். பாருங்க சட்டியை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. க்ளோஸ்அப்பில் வா சரத்து. சட்டியை பாருங்க எப்படி கலகலன்னு கொழுந்து விட்டு எரியுது.
லைட் அடிக்காது, லைட் அடிச்சா கேமரா தெரியாது.
ரைட்டடி இங்கே சட்டியில் அடியில.
பார்த்தீங்கன்னா நல்ல மீன் கலகலன்னு வெந்துருச்சுங்க. இங்கே பாருங்க எப்படி வெந்திருக்குன்னு. மீன் நல்லா வெந்து பூத்து போய் இருக்குங்க. எடுத்து சாப்பிட்றது மட்டும் தான் இப்போ மேலே.
வேண்டாம் எடு.
சரத்து நவுண்டுக்கு கை நோட்டிக்க. பார்த்தீங்கன்னா அப்படியே சட்டியை வந்து அப்படியே சட்டியில் உள்ள தண்ணி எல்லாத்தையுமே அப்படியே தீ மேலேயே வடிச்சு விட போகிறாங்கங்க. புகையை பாருங்க, அப்படியே
மீன் வாடை மணக்குது.
மீனோட மணக்கலங்க அப்படியே ஆளை தூக்குதுங்க. அந்த அளவுக்கு ஸ்மெல்லு செமையாக இருக்குது.
நீங்களும் ஒரு நாள் வாங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம்.
கண்டிப்பாங்க நீங்களும் ஒரு நாள் நம்ம கூட வாங்க. ஒரு நாள் இந்த மாதிரி நைட்டு ஒரு campfire போட்டு ட்ரை பண்ணுவோம்.
ரைட்டடி இரு, அப்படியே
இப்போ நான் போயிட்டு வரேன்.
லைட் அடி, ஏ மாப்பிள லைட் அடி மாப்பிள, அங்கிட்டு
தட்டி விட்டுரு.
ஹலோ,
இதில் அடி
வெளிச்சம் இல்லை, இருட்டாக இருக்குது. லைட் அடி, லைட் அடி.
இல்லை இவனா இல்லை இவனா இருல இவனா இந்த முடிஞ்சிட்ட இவனா இந்த வீடியோ மட்டும் எடுத்து அவ்வளோ முடிஞ்சிட்ட.
அவ்வளோதாங்க, மீனை தட்டியாச்சு. எல்லா மீனுமே நல்லா வெந்துருச்சு.
ஒரு அஞ்சு நிமிஷம் சும்மா இரு வாரேன். ம்.
பாரு கையை பொத்துட்டு அந்த சீக்குள்ள கையை ஓட்டினாவே அந்த மீனை தொட்டோடனே கையை பொத்துருச்சு.
வாவல
வெந்துட்டான பொண்ணு.
வாவலை பாருங்க, வாவல் எந்த மாதிரி கிடக்குன்னு அப்படியே.
அரிசி வாவல் இல்லை, சூ தின்று வைப்போம். எப்படி இருக்கு? ஐயோ நல்லா இருக்கானு.
இப்போ வந்து இந்த நம்ம வாவலை தாங்க ட்ரை பண்ண போகிறோம். கொதிக்க கொதிக்க இருக்கு வாவல் வந்து.
புளிப்பு பயங்கரமாக இருக்குதா?
குதிப்பு இதுதான் சொல்லணும். முத முத பேர் இது எங்கேயும் ஊரும் கிடைக்காது.
எங்கே?
என்னது குதிப்பா?
ம்
ம்
ஆ குதிப்பு செமையாக இருக்கும். குதிப்பு வந்து இழுவ போட்டில் வரும் நம்மளுக்கு குதிப்பு வந்து.
ம்
அதுவுமே காவட்டா இந்த மாதிரி தான் கிடைக்கும்.
ஒன்று ரெண்டு வாரம் தான் ரேரு.
ஆ ஒன்று ரெண்டு வர்றதே ரேருங்க குதிப்புங்கிறது வந்து. நம்ம ப்ரோ தான் சாப்பிட்டுட்டு இருக்காப்புல குதிப்பு மீன் வந்து.
இருக்கு.
ஆ குதிப்பு மீன் இங்கேயுமே இருக்குங்க பாருங்களேன்.
குதிப்பு கட்டிக்காலை காளை மீன், நாகப்பட்டினம் உள்ள மீன்.
நம் மேட்டாப்புல கிடக்கு பாருங்க.
இது நாகப்பட்டினம் மட்டும் கிடைக்கும்.
குதிப்பு நான் பார்த்துருக்கேன், ஒரு கிலோ ஒன்றரை கிலோ இருக்கும்.
பேரா.
வாவலுமே பயங்கரமாக இருக்குது டேஸ்ட்டு. வாவலை சொல்லவே வேண்டாங்க, பயங்கரமான மீன் வாவல். கருப்பு வாவலோட வெள்ளை வாவல் இதுக்கு மேலே இருக்கும், வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து சுட்ட மீன் தாங்க நம்ம ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். இது என்ன மீன் பார்த்தீங்கன்னா கட்டா. ஸ்டார்டிங்லேயே போட்டு சுட்டுக்கிட்டு இருந்தோம்ல அந்த மீன். இது எப்படி வந்திருக்குன்னு பாருங்க, நல்லா கிறிஸ்பியாக வந்து போயிருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக நம்ம கூட சேர்ந்து ஒரு நாள் ஃபயர் கேம்ப் செட் பண்ணி நம்மளும் இதே மாதிரி என்ஜாய் பண்ணுறோம் நம்ம சப்ஸ்கிரைபரோட. நம்ம சேனல் விண்டு ஃபிஷர்மேனை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அமைக்க ஆள் கொடுத்துக்கோங்க. அப்படின்னா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ அடுத்து நம்ம என்ன ட்ரை பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பண்ணா மீன் தாங்க. வரவே மாட்டேங்கி, பிஞ்சு பிஞ்சு வருது. இங்க பாருங்க, தலையை பிடிச்சி இழுத்தேன், தலை பிஞ்சு ரெண்டாக போயிட்டு. இப்போ பண்ணாவை தான் ட்ரை பண்ண போகிறோம்.
போதும்.
நல்லா கறி அப்படியே லாக் லாக்காக வருதுங்க. இப்போ பாருங்க எப்படி வந்திருக்குன்னு பாருங்க, லாக் லாக்காக வருது. சூப்பராக இருக்குது பண்ணா. சூடாக இருக்குங்க, தொடவே முடியல மீனை. இப்போ நம்ம சரத்து சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவான். அவன் சொல்கிற டேஸ்ட்டையும் கேளுங்க எப்படி இருக்குன்னு. கட் பண்ணு. போர்க்களத்தில் இப்போ தான் ஆள் களை இறங்கியிருக்கான். இவ்வளோ நேரம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் தான் வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தார் சரத்து.
மீன் சூப்பராக அருமையாக இருக்கு.
என்ன மீன்?
ஆ சொல்லிட்டு
கட்டா மீன்,
ம் சரி. அடுத்து வாவல்.
ஆகாசுக்கு வேணாமா?
அந்த மூணு மீனில் உனக்கு எந்த மீன் டே சாப்பிட்டுட்டு டேஸ்ட் அதிகமாக இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
ஏ அதான்.
எனக்கு வந்துட்டீங்க.
வாவல் மீன் தான் சூப்பராக இருக்கு டேஸ்ட்டு.
இப்போ நம்ம சரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூலில் உள்ள எக்ஸாம் எல்லாமே முடிஞ்சு போச்சு. நாளைக்கு வந்து நாங்கள் சண்டே வந்து தூண்டில் போட போகிறோம். நாளைக்கும் வீடியோ வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரத்து, நான் எந்த மாதிரி மீன் பிடிக்க போகிறோம் நாளைக்கு?
நாளைக்கு பாறை, கிளிஞ்சான் எல்லா மீனும்.
அதுவுமே நம்ம சரத்து தான் தூண்டில் போட்டு பிடிக்க போகிறான், நான் பிடிக்க போகல. நான் வந்து அவனை வீடியோ மட்டும் தான் எடுக்க போகிறேங்க.
நீங்கள் பீப் சாப்பிடாமல?
இப்போ வந்து வானம் வேறு மின்னிக்கிட்டு இருக்கு.
ஆ.
மழை வர்ற சீசன் தான் இப்போ பார்த்தீங்கன்னா. இப்போல்லாம் சென்னையில் பார்த்தீங்கன்னா சரியான மழை.
யார் வேணாமா?
இப்போ நம்ம தூத்துக்குடியிலையுமே நேற்று காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணிலேருந்து நாலு மணி அஞ்சு மணி டு மழை பெஞ்சிச்சு. இன்றைக்கெல்லாம் மழையே பெய்யலை. காலைலலாம் அதுக்கப்புறம் மழையே பெய்யலை.
சரியான மழை இன்னைக்கு கிழக்கு.
இப்போ லைட்டாக வா வானம் வந்து இன்னுது மின்னுதுங்க. ஆனால் நல்லா வெள்ளி பூத்து போய் கிடக்கு. இன்றைக்கி மழை பெய்ய வாய்ப்பு இல்லைங்க. இப்போ ச விடிய காலம் பெஞ்சாலும் பெய்ய வாய்ப்பு இருக்குது.